பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். கருணை நிறைந்த இயேசுவே, உமது இரக்கம் நிறைந்த கண்களை என் மீது திருப்பி, என் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் என்னை அன்போடு பார்த்துக்கொள்வதற்காக உமக்கு எல்லையற்ற நன்றி செலுத்துகிறேன். என் இதயத்தின் ரகசியங்களையும் எண்ணங்களின் ஆழத்தையும் அறிந்தும் என்னை அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் உமது பேரன்பிற்கு நன்றி செலுத்துகிறேன். தனிமையின் வேளைகளில் என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று மனம் வருந்தும் தருணங்களில் என் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் கணக்கிட்டு வைத்திருக்கும் உமது அன்பான பார்வை என்னை ஆறுதல் படுத்துகிறது. உலகம் என்னை மறந்துவிட்டாலும் உமது கண்கள் என்னிடமிருந்து ஒருபோதும் விலகாமல் காவலாக நிற்கின்றன என்பதை அறிவேன். மனித நேயம் என்னை கைவிடும் நேரங்களில் உமது தெய்வீக அன்பு என்னை சூழ்ந்து நிற்கிறது. இருளான இரவுகளில் கூட உமது பிரசன்ன முகத்தின் ஒளி என் பாதையை வெளிச்சமாக்குகிறது. பலவீனத்தின் நேரங்களில் என் பாவங்களின் பாரத்தால் குனிந்து போகும்போது உமது மன்னிப்பின் பார்வை என்னை நிமிர்த்தி நிறுத்துகிறது. நான் தடுமாறும் வேளைகளில் உமது கிருபையின் கண்கள் என்னை தாங்கி பிடிக்கின்றன. என் சொந்த முயற்சிகள் தோல்வியில் முடியும்போது உமது சர்வ வல்லமையின் பார்வை எனக்குள் புதிய வலிமையை ஊற்றுகிறது. என் விசுவாசம் அசையும்போது உமது அசையா நம்பகத்தன்மையின் கண்கள் என்னை பலப்படுத்துகின்றன. வேதனையின் தருணங்களில் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடக்கும்போது உமது குணமளிக்கும் பார்வை என் உடலையும் ஆன்மாவையும் தொட்டு சுகத்தை தருகிறது. கவலைகள் என்னை அழுத்தும்போது உமது சமாதானத்தின் கண்கள் என் மனதிற்கு அமைதியை தருகின்றன. இழப்புகளின் துயரத்தில் உருகும்போது உமது ஆறுதலின் பார்வை என் கண்ணீரை துடைத்து நம்பிக்கையின் சூரிய ஒளியை பரப்புகிறது. இறுதி வேளையில் எங்கள் ஆன்மாக்களை உமது திருக்கரங்களில் ஒப்படைக்கும் கிருபை அருளும். மரணத்தின் இருளில் எங்கள் வழிகாட்டியாக நின்று ஒளிமயமான பரலோக வீட்டிற்கு எங்களை அழைத்துச் செல்லும். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன்.
ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.